Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறைய கிராக்கர்ஸ் வெடிக்கிறது தான் பார்ப்போம். அது நைட்டு தான் மேக்ஸிமம் நான் வந்து ஷூட் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா டேயில் வந்து கொஞ்சம் மழையும் இருந்துச்சு. அந்த டைமில் நைட்டில் தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால அந்த கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நைட்டு வெடிக்கிறத வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சூப்பர்பாக இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரீட்டு மேலே போயிட்டு எடுத்திருந்தேன். மாடியிலேருந்து பார்க்குறதுக்கு, நம்ம வெடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி வச்சு பசங்க என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. சர்ச்சிலையுமே வந்து அன்றைக்கி நடந்துச்சு. விளக்கெலாம் ஏற்றி கிராக்கர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் அன்றைக்குமே வந்துட்டு அவ்வளோ எல்லாருமே வந்துட்டு ஈவினிங் தான் ப்ரே, ஆக்சுவலாக மார்னிங் தான் இருக்கும் சர்வீஸு. அன்றைக்கி தீபாவளி அப்படிங்கிறதுனால ஈவினிங் மாஸ் வச்சுருந்தாங்க. அன்றைக்கி போயிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த வாட்டி பார்த்திங்கன்னா இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி கிராக்கர்ஸ் பர்ஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த என்ஜாய்மெண்ட்டு, அந்த டைமுக்கு நமக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்காக இவ்வளோ தூரம் நம்ம வந்து அந்த 1 இயராக வெயிட் பண்ணி அந்த தீபாவளி அன்னைக்கு அந்த ஒரு 2-3 நாள் தொடர்ந்து பட்டாசு வெடித்தா தான் நமக்கு வந்து வெடி வெடிக்கணும். அப்போ தான் அந்த தீபாவளி வந்து முடிஞ்சால் மாதிரி இருக்கும். நம்ம லைஃப்பில் எதையோ சாதிச்ச மாதிரி. நைட்டானால் பகல்லையும் போட்டுட்ருக்கணும், நைட்டும் வந்து போடுவாங்க. நைட்டு வெடியெல்லாம் நைட்டு போடுறது, அந்த மாதிரி நிறையா பார்த்தோம். ரொம்பவே நம்ம ஏஜுக்கு இப்போ நாங்களாம் செலிப்ரேட் பண்ணும்போது இப்படிலாம் ரொம்ப இருக்காது பட்டாசு. ஆனால் இப்போ என்னெல்லாமோ இருக்குது. பட்டர்ஃப்ளை, அப்புறம் இது தௌசண்ட் வாலா, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தான் தெரியும் புகை மண்டலமாக இருக்கும். முடிஞ்ச மறுநாள் பார்த்திங்கன்னா அவ்வளோ பொல்யூஷன் ஆகிருக்கும். ஏன்னா அவ்வளோ பட்டாசு கொளுத்தி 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 எல்லாம் டம்மு டம்முன்னு காது ஒரு பக்கம் கிழிஞ்சு போகுது. இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா. இந்த இயர்லி பார்த்திங்கன்னா மழையும் வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் விட்டு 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 பெஞ்சதுனால வெடிக்கிறதுக்கு வந்து நிறையாவே டைம் வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ பொல்யூஷன் இருக்குது. நைட்டெல்லாம் போட ஆரம்பித்தாங்க. எல்லார் வீட்லேயும் பட்டாசு தான். நான்லாம் வந்துட்டு பட்டாசு மேக்ஸிமம் நான் போட்டதே கிடையாது. போட்டேன்னா மத்தாப்பு அது மட்டும். அப்புறம் இந்த பொட்டு வெடின்னு சொல்லுவாங்க, இப்படி வச்சுட்டு தட்டுவாங்க. அப்போ அந்த பொட்டு வெடி, துப்பாக்கியில் யாராவது ரோலில் போட்டு கொடுத்தா அந்த துப்பாக்கி, அதே மாதிரி பாம்பு வெடி, இந்த மாதிரி அது பார்த்திங்கன்னா பாம்பு மாத்திரை இருக்கும். அந்த பாம்பு மாத்திரையை கொளுத்தி வச்சு அது போய் கரியாகி பாட்டிக்கிட்ட செம்ம திட்டு வாங்குவோம். ஏன்னா தரையெல்லாம் என்ன ஆகிடும்னா, அப்போல்லாம் அந்த கீழே ஏதாவது வைக்கணும் அப்படின்லாம் தெரியாது. நம்ம பாட்டுக்கு தரையில் எடுத்து போயிட்டு இதை தீயை கொளுத்தி வச்சிடுறது. எரிஞ்சு போகணும். அது எரிஞ்சு கருப்பாகி தரையை வேறு கரியேன்னு கரியை பிடிச்சி வச்சுருக்கோம். அதெல்லாம் திட்டு வாங்குவோம் உட்காந்து.
தீபாவளிக்கு அந்த ட்ரெஸ் போடுறது. ஸ்கூலில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அந்த ஒரு டே மட்டும் எங்களுக்கு வந்து இது இருக்கும். தீபாவளிக்கு மறுநாள் நம்ம என்றைக்கு ஸ்கூலில் அடுத்து அந்த லீவ் முடிஞ்சு போகும்போது தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் மேக்ஸிமம் நிறைய பேர் ஹிந்துஸ் தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அந்த டே வந்து நாங்களுக்கு கலர் ட்ரெஸ் அலௌடு. இப்போ நம்ம என்ன, ஏன்னா அப்போ தான் கலர் ட்ரெஸ், மற்ற எந்த நாளுமே எங்களுக்கு யூனிஃபார்ம் தான். கலர் ட்ரெஸ் போட்டதே கிடையாது. ஸ்கூலில் வந்து போட மாட்டோம். அந்த ஒன் இயருக்கு அந்த தீபாவளிக்கு மறு நாள் லீவ் முடிஞ்சு போகும்போது மட்டும் போட்டு போவோம். அப்படி ஒரு பந்தாவாக இருக்கும். ஏதோ ஒன்று புது ட்ரெஸ்ஸு அப்போ எடுத்த ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போவோம். தீபாவளிக்கு எடுத்துருக்கோம், மற்ற எல்லாருமே தீபாவளி ட்ரெஸ் போட்டு வருவாங்க. கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் அவங்களாம் வந்து எடுத்துருக்க மாட்டாங்களா. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு போயிட்டு அப்படி இருக்கும். அன்றைக்கி கலர்ஃபுல்லாக இருக்கும் கிளாஸே. அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு, அவ்வளோ கிண்டல் கேலி கலாட்டா ஃபன்னு இந்த மாதிரி நிறையா இருக்கும் அங்கே. தீபாவளிக்கு அப்புறம் எல்லார் வீட்லேயும் எடுத்துகிட்டு வந்தது இது பண்ணியிருப்பாங்க. மருதாணி வச்சிட்ருப்போம். மெஹந்திலாம் வந்து அப்போ வந்து தீபாவளி டைமில் தான் வைப்போம். ஏன்னா ஐப்பசி மாதம் தான் அப்பி பிடிக்கும் அப்படிம்பாங்க. அதனால் அந்த ஒரு வருஷம் நாங்கள் இப்போல்லாம் நம்ம நினச்சா வந்து நம்ம கோன் வச்சுக்கிறோம், இல்லை மெஹந்தி கையில் நம்ம அரைச்சி போட்டுக்கிறோம். நான் படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. மருதாணி செடி வந்து எங்கள் ஊரில் கிடையாது. நான் படித்த ஊரில் தான் இருக்கும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அரைச்சி அரைச்சி அது அவ்வளோ பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து எடுத்துகிட்டு வருவோம். கேட்டு வாங்கி அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க வீட்டுக்காரங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு ஒரு இனுக்கு வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் கையில் வச்சு அதில் வந்து பாக்கு வச்சு அரைப்பாங்க, புளி வச்சு அரைப்பாங்க. இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒன்று வந்து அதில் ஆட் பண்ணுவாங்க. சர்க்கரை வச்சு நிறைய பேர் அரைப்பாங்க. இந்த மாதிரி கலராக பிடிக்கிறதுக்கு, டார்க்காக பிடிக்கிறதுக்காக நல்லா பிடிக்கணும் அப்படின்னு. அப்புறம் எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, எனக்கெல்லாம் வந்துட்டு நம்ம வச்சுட்டு நம்ம தான் உறங்குவோம்ல, தூங்கும்போது என்ன ஆகிடும், எல்லாமே கலைஞ்சிரும் நம்ம வச்ச டிசைன் எல்லாமே. அதனால் பாட்டி வந்து எல்லாமே நம்ம வச்சதுக்கப்புறம் தொப்பி கிப்பி எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்படியே கையை அப்படியே மடக்கி வச்சு என்ன பண்ணிடுவாங்க, ஒரு துணியை வச்சு கெட்டிடுவாங்க. அது அப்போ தான் அசையாமல் இருக்கும், கலையாது, அப்படியே நல்லா பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படிலாம் செய்வோம். இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம கோனாக வச்சோமா 5 மினிட்ஸில் கழுவினாலே பிடிச்சிரும். இந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் வே வந்து நிறையா இருக்குது. அப்போ அப்படிலாம் இல்லை, இதுதான் இதுதான், அந்த ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கும். எந்த ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்காது, சாய்ஸஸ் நிறையா இருக்காது. நம்ம ஒன்று பர்டிகுலர் திங்ஸ் போடுறோம் அப்படின்னா அது மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ அன்யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா அந்த ஒன் தீபாவளி டே அடுத்த நாள் மட்டும்தான் எங்களுக்கு அந்த ஸ்பெஷல் லீவ் வந்து அந்த பெர்மிஷன் வந்து கிடச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம் அப்படின்னா அந்த எதுவுமே வச்சுட்டும் போகக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, மடித்து தான் போட்டு போகணும். சடை தலையை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை சடை போட்டு மடித்து கட்டிட்டு போகணும். நைன்த்து டென்த்துலாம் பார்த்திங்கன்னா ஆஃப் சாரீ இருக்கும், அந்த மாதிரி அதுதான் மஸ்ட்டு. இப்போ பாய்ஸ்னால் ஃபுல் பேண்ட்டு இந்த மாதிரி போடணும், இப்படிலாம் இருக்கும் நிறையா. யூனிஃபார்ம்ஸ்லேயே அப்படி இருக்கும் நிறையா. அப்போக்கும் இப்போவும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்ம எல்லா லைஃப் ஸ்டைலும் வந்து மேக்ஸிமம் ரொம்ப அப்கிரேட் ஆகிட்டு இருந்த இப்போ வந்து ரொம்ப அப்கிரேடில் தான் போயிட்டுருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா சர்ச்சிலையும் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு சூப்பர்வாக இருந்துச்சு. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இப்போ. இந்த மாதிரி வந்துட்டு இந்த தீபாவளி நான் லாஸ்ட் இயர்லாம் போகல தீபாவளிக்கு, பொங்கலுக்கு போயிடுவேன். பொங்கல் இப்போ ரிப்பப்ளிக் டே வருது, இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் தீபாவளிக்கு ஃபஸ்ட் டைம் வந்து போனோம். ஆனால் என்ன பட்டாசில் வந்து நம்மளால் ப்ரேயர் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளோ பட்டாசு சவுண்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ. நான் இந்த அது ஒரு ஹாப்பினஸ். அதை வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் அதுக்கெலாம் கொடுக்க முடியாது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த கிராக்கர்ஸ் வெடிக்கும்போது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ஃபன்னாக ஃபேமிலியோடு எல்லோரும் ஜாலியாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் வீட்டில் சுட்ட முறுக்கு, அதிரசம், சோமாசு, சுழியம் இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு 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 வயிறு ஒரு மாதிரி ஆகிடும். அது ஒரு பக்கம். அது மாதிரி பக்கத்து வீட்டுங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அது வந்து கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ அந்த மாதிரிலாம் ரொம்ப இருக்காங்களா அப்படின்னா தெரியல. ஏன்னா நாங்கள் இப்போ எங்களுக்கெலாம் வந்து நாங்கள் கிறிஸ்டியன் அப்படிங்கும்போது மற்ற வீட்டிலேருந்து வரதே பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்கும் எங்களுக்கு. அந்த மாதிரி நிறையா வந்துடும், எல்லோரும் வந்து கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம கிறிஸ்மஸ் கொடுக்குறது இப்படி வந்து இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னா அது தெரியல. அதே மாதிரி நேட்டிவ்லேயுமே எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். இப்போ ஊர்லேயுமே தீபாவளி அப்படின்னா எல்லோரும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஸ்கூலில் நாங்கள் இருக்கும்போது ஸ்கூலில் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம கிறிஸ்மஸ் கேக் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அவங்க தீபாவளிக்கு அது மாதிரி நிறைய இந்த காத்தியல் கொழுக்கட்டை இந்த மாதிரிலாம் அவங்க ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. வீட்டில் செஞ்சதை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஸ்கூல் லைஃப்பும் சரி, அந்த காலம் வந்து திரும்ப அகெயின் வந்து எப்போவுமே அதை வந்து வராது. அதை ரீக்ரியேட் பண்ணவும் முடியாது நம்மளால். இப்போ வந்து இப்போ இருக்க காலகட்டத்துக்கும் அப்போவும் வந்து டோட்டலாக தலைகீழாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து எவ்வளோ டைம் இருக்குது, அப்போ வந்து டைம் கிடைக்காது. ஆனாலும் வந்து வசதிகள் இல்லை அப்போது. ஆனால் இப்போ எல்லாம் அவைலபிள் இருக்குது நமக்கு, வசதி ஃபெசிலிட்டி இருக்குது.
நமக்கு இப்போ ட்ராவல் பண்ணோமா டக்குன்னு போகலாம், எல்லாம் ஏதாவது புக் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் சாப்பிட்லாம், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த ஹாப்பினஸ் இருக்கா நம்மகிட்ட இருந்த அந்த பழைய ஸ்கூல் லைஃப்பில் இருந்த அந்த ஹாப்பினஸ் இருக்கா அப்படின்னா அது டோட்டலாக பூஜ்ஜியம் தான் சொல்லணும். என்னையை பொறுத்தளவுக்கு சொல்கிறேன் நான். இது ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகும். அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அப்படியே இருந்து கோலை இருக்கலாம், இல்லை நேட்டிவில் இருக்கவங்க அப்படியே இருக்கலாம். வேலைக்காக படிப்புக்காக வராங்க, இல்லை மேரேஜ் ஆகி அவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வராங்க அப்படிங்கும்போது அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அதுக்கும் இதுக்கும் வந்து டோட்டலாக டிஃபர் ஆகிருக்கும். உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்படி தான் நாங்கள் வந்து இந்த தீபாவளி கொண்டாடும் போது நாங்களும் வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணோம். பழைய நினைவுகள்லாம் ரிவைண்ட் மோடுக்கு போயாச்சு. போயிட்டு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு குழந்தைங்ககிட்ட சொல்கிறது, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், இப்படிலாம் பண்ண மாட்டோம். இந்த இது 1000 வாலா என்னது 108 108 ஏதோ ஒரு ஷார்ட்லாம் போட்டாங்க. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ 108 வாட்டியே வெடிக்குமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் டபுள் ஷாட்டு அந்த மாதிரி நிறைய பட்டாசுலாம் சொன்னாங்க. அது எனக்கு அப்போவே இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் எனக்கு வந்து இப்போ தான் நான் வந்து அதெல்லாம் இப்போ தான் வெடிக்கும் போது பார்க்குறேன் கூட இருந்து. எப்பவுமே நான் ரொம்ப அந்த பட்டாசு இதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா எனக்கு பயம் பயம், அதனால நமக்கு அதுக்கிட்ட போகிறதில்ல. இந்த டைம் வந்து நான் கொஞ்சம் வந்து நின்று சரி நம்ம எப்படி தான் இவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க இப்போது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட குழந்தைங்களா நம்மளும் வந்து நிறையா கிராக்கர்ஸில் வெடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
அதே மாதிரி வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா தலை தீபாவளி கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் அந்த ஃபஸ்ட்டு செலிப்ரேஷன் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறது நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு இப்போ மாமனார் மாமியார் அவங்களோட செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறையா வந்து கிஃப்ட்ஸ்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா வந்து இந்த தீபாவளி அப்படின்னாலே நமக்கு சொந்தங்கள், உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணுவாங்க நிறைய பேர். இப்போ இந்த எல்லாருக்கும் விஷஸ் அனுப்புகிறது, எல்லாருக்கிட்டேயுமே இருந்து விஷஸ் வாங்குறது, அதே மாதிரி கிஃப்ட்ஸ் வாங்குறது. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட்ஸ். இப்போ அத்தை மாமா சித்தி சித்தப்பா பெரியப்பா அப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்கள பார்க்க வரும்போது அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக வந்து நிறைய கிஃப்ட்ஸு, பட்டாசு, இந்த மாதிரி ஸ்வீட்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இது எல்லாமே வந்து நமக்கு எது சொல்லுது, ஒரு ஃபெஸ்டிவல் கொண்டாடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நம்ம ரிலேஷன்ஷிப்பு அந்த பாண்டிங்கை வந்து இன்னும் வந்து க்ளோஸ் ஆக்கணும், க்ளோஸர் ஆகணும், கனெக்ட்டு வந்து இன்னும் அந்த அதிகமாகணும் அப்படிங்கிறது தான் அதோட எல்லா பண்டிகைகளுக்குமே நம்ம சொல்கிறது வந்து அன்பு. அதை தான் மெயினாக சொல்கிறாங்க. அன்பு நம்ம எல்லாருக்கும் உறவுகளோட அன்பாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட அன்பாக இருக்கணும், நம்ம வந்து நன்மையை செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லா ஃபெஸ்டிவலுமே நமக்கு சொல்கிற கருத்தாக இருக்குது. எந்த மதம் வந்து சொன்னாலுமே இந்த ஒரு தாட் மட்டும்தான் இருக்குது. நன்மை, நல்லது, அன்பு, விட்டு கொடுக்குறது, பகிர்வு, சமாதானம், இந்த மாதிரி தான் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இப்போ இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அதே மாதிரி தீமை செய்யாதீங்க, நன்மை செய்யுங்க, இந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லா மதத்துலையுமே மேக்ஸிமம் அது அடிப்படை தத்துவம் வந்து இது மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு பேசிக் வந்து அதை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு பாண்டில் வந்து நம்ம ஒரு உறவுகளை நம்ம உறவு இருக்குது அப்படின்னா அதில் எது மேக்ஸிமம் நம்ம அன்பு இருக்கணும். அப்போ தான் அந்த உறவு வந்து நல்லாயிருக்கும். அதில் விட்டு கொடுக்கணும், நம்ம அதில் நன்மையே பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே நம்ம வந்து எப்படி இருக்கிறோம், எப்படி நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குறோம், வீட்டில் எது எப்படி வந்து அவங்க மேலே அக்கறையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குடும்பங்கள் கொண்டாடுற தீபாவளியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விஷஸ் வந்து. எப்போவுமே வந்து செப்பரேட்டாக இருக்கக்கூடாது. ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா ஃபேமிலிஸாக அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வரணும். அதே மாதிரி முதியோர்கள் அவங்களாம் வந்து இப்போ அம்மா அப்பா பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அவங்களுக்கு வந்து என்ன சந்தோஷம்னா நம்மளாம் அவங்கள போய் பார்க்குறது. அவங்க தனியாக இருக்கிறாங்க, இல்லை ஊரில் இருக்காங்க, நம்ம இங்கே இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த திருவிழாவுக்கு நம்ம திருவிழாவோ ஃபெஸ்டிவலோ ஒரு அக்கேஷனலோ வரும்போது நம்ம அவங்களுக்கு வந்து போய் பார்த்து அவங்க அவங்க கூட இருந்தாலே போதும். அவங்களுக்கு அதை விட வேறு எதுவுமே தேவையில்ல. அந்த மாதிரி தான் இப்போது வந்து சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லாருமே ஓடிகிட்ருக்கோம் லைஃப்பில் வந்து அவங்கவுங்க குதிரைக்கு அந்த இது கட்டின மாதிரி நம்மளோட கோல் என்னவோ, நம்மளோட வேலை என்னவோ, அது மட்டும்தான் நம்மளோட ஃபோக்கஸில் இருக்கே தவிர நம்ம ஃபேமிலி, நம்மளோட உறவுகள், பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து அந்த சைடில் வந்து நம்ம பார்க்க மாட்றோம். எல்லாம் வந்து ஒரே ஃபோக்கஸ்லேயே தான் போயிட்டுருக்குது. அந்த மாதிரி தான் இருந்து ஆக வேண்டியதாக இருக்குது. இது இப்போ உள்ள லைஃப்பில் வந்து அவங்க இப்போ குடும்பமாக ஃபேமிலியாக அவங்க 4 பேர்னால் அந்த 4 பேர் மட்டும்தான். அதுவுமே வந்து இப்போ அவங்களுக்குமே 4 பேருக்குள்ளேயே பேசிக்கிறது இல்லை. வீட்டில் அம்மா அப்பா பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க 4 பேருக்குள்ளுமே ஒருத்தர் கூட ஒருத்தர் வந்து கான்வர்சேஷனே கிடையாது. இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அதெல்லாமே மாறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஃபேமிலியோட ஒன்றா. ஏதாவது ஒரு டைம் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை ஒரே நேரம் சாப்பிட்லாம். ஒரு நேரம் வந்து காலைல தான் ஓடிடுறாங்க, மத்தியானம் இருக்க முடியாது, வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலுமே நம்ம வந்து அந்த டைமிங்கில் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒன்றா சாப்பிட்றோம் ஃபேமிலியாக அப்படிங்கிறதையாவது நம்ம வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு முயற்சி பண்ணோம், நல்லதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், ஃபார்வர்டு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ணிடலாம். இது என்னோட எனக்கு தெரிஞ்சளவு இது ஒரு இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள பாண்டிங், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், இப்போ அம்மா அப்பாவுக்கும் பசங்களுக்கும் ஆன அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, take care. இன்னும் என்ன பண்ணலாம், என்ன வீடியோஸ் வந்து என்ன கண்டென்ட் வந்து போடலாம் அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் சஜஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.